Welcome to two K academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் நம்ம வந்துட்டு தமிழ் ரிலேட்டடாக நிறையா கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். பாலிட்டி பார்க்குறோம், எக்கனாமிக்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம், யூனிட் எயிட் அண்ட் நைன் சம்மந்தமாக பார்த்தோம். அப்புறம் என்ன பார்த்தோம், இப்படி வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கப்ப ஒரே ஒரு முக்கியமான டாப்பிக்கை விட்டோம் பார்த்தீங்களா? என்ன டாப்பிக்கு? ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம்லேருந்து இன்னிலேருந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸும் வரும். ஸோ எல்லா டாப்பிக்குமே ஒரே மாதிரி தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம ஐஎன்எம் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஐஎன்எம்மில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்ட் ஒன்று நம்ம வந்துட்டு இந்திய தேசியத்தின் எழுச்சி அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்ட வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டு பார்ட் அல்லது மூணு பார்ட் வரும். ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இந்த டாப்பிக்லேருந்து. ஸோ நம்ம நல்லா வந்து பார்த்துக்கிறணும். ஓகேவா நண்பர்களே? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அடுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, நிறைய வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா நண்பர்களே? இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. எங்கே உருவாக்கப்பட்டது? பம்பாயில் உருவாக்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார் அப்படிங்கிறாங்கன்னா அன்னி பெசன்ட். ஓகேவா? எப்போ கல்கத்தா மாநாட்டுக்கு தலைமை தாங்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து இவங்க வந்து தன்னாட்சி கழகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகேவா? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர், நான் சொல்கிறது புரியுதா? முதல் பெண் தலைவர்னா அன்னி பெசன்ட். அவங்க வந்து அயர்லாந்து பெண்மணி. இந்திய பெண்மணி யார் ஒருத்தவங்க இருந்தாங்க கேட்டாங்கன்னா நம்ம சரோஜினி நாயுடு. ஓகேவா? கவிக்குயில் சரோஜினி நாயுடு வந்து இருந்திருப்பாங்க. ஓகேவா? நான் வச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது பெண் தலைவர் இதான் சரோஜினி நாயுடு கொடுத்துட்டாங்களா? இந்திய பெண்ணு கேட்டாங்கன்னா இவங்க முதல் இந்திய பெண் கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு, முதல் வெறும் பெண் அப்படின்னா அன்னி பெசன்ட், இரண்டாவது பெண் தலைவர் கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு போடணும். புரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது உங்களுக்கு. இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் தேசிய பாடலான வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்டது அப்படின்னா கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் வந்து பாடப்பட்டது. ஏதாவது பாடல் வந்தே மாதரம் பாடல் இருக்குது பார்த்தீங்களா? இது கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறில் பாடியிருப்பாங்க. யார் பாடியிருப்பாங்க தெரியுமா? நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவர் தாங்க அந்த பாட்டை பாடியிருப்பார். ஆனால் வந்தே மாதரம் பாடலை எழுதியவர் வந்து யாருன்னா இவர் பக்கிம் சந்திர சாட்டர்ஜி. ஆனந்தமடம் நாவலிலேருந்து எடுக்கப்பட்டதான். அது எழுதுனது அவங்க தான். ஆனால் அந்த கல்கத்தாவில் வந்து மைக்கில் இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் வந்து பாட்டு பாடினாங்கன்னா மைக்கில் ஒரு நாலஞ்சு பசங்க போய் பாடுவாங்களே, நம்ம அதில் கேட்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிக்கு அந்த இதில் அந்த இடத்துல பாடின ஒரு மைக்கில் பாடினவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூர் தான் பாடியிருப்பார். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தே மாதரம் என்ற பாடல் டேஸ் மொழியில் பக்கிம் சந்திர சாட்டர்ஜியா ஏற்றப்பட்டது. இப்போ தான் பார்த்தோமா, சமஸ்கிருத மொழியில் ஏற்றப்பட்டது. பக்கிம் சந்திர சாட்டர்ஜியால் சமஸ்கிருத மொழியில் பாடப்பட்டது. நீங்கள் யாரும் ஹிந்தி ஹிந்தி போட்டுறாதீங்க, வங்காளத்தை போட்டுறாதீங்க. ஓகேவா? ஆனால் நம்ம ஜனகணமன இருக்குல்ல தேசிய கீதம், அது வந்து வங்காள மொழி, ஆப்ஷன் ஏழு இருக்கு பாருங்க, அதுதான் பாடப்பட்டது.
அடுத்து இன்னொரு தகவல் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். வங்காள மொழியில் தான் வந்து நம்ம த பாடணும். அதனுடைய ஹிந்தி மொழியாக்கம் தான் வந்து நம்ம தேசிய கீதமாக வச்சுருக்கோம். என்ன ஓகேவா நண்பர்களே? வங்காள மொழியில் நம்ம ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஜனகணமன தேசிய கீதத்தை எழுதினார். அதை ஹிந்தியில் மொழிபெயர்த்து அதை தான் வந்து நம்ம தேசிய கீதம் பாடிக்கிட்டு இருக்கோம். ஜனகணமன அப்படின்னு பாடுறோம்ல, இது ஹிந்தி மொழிபெயர்ப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் என்னது? மெட்ராஸ் ஆயிரம் விளக்கு பகுதி. ஓகேவா? ஆயிரத்தி எண்ணூற்றி எத்தனாவது எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தி ஏழாம் ஆண்டு மெட்ராஸில் ஆயிரம் விளக்கு பகுதியில் நடந்துச்சு. பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்ற ஒரு தலைமை இருந்தார். முதல் முஸ்லீம் தலைவர் அவர் தான். ஓகேவா நண்பர்களே? இதுதான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டென்த்து புக்கில் இது எல்லாமே டென்த்து புக்கில் கொஸ்டின்ஸ் மாதிரி தான் இருக்குது. சிக்ஸ்த்துலேயும் டென்த்துலேயும் சிக்ஸ்த்து டென்த்துக்குள்ள மாதிரி தான் இருக்குது. அடுத்து டிசம்பர் சாரி இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தேசிய கீதம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸின் டேஷ் அமர்வில் பாடப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா இது வந்து எங்கன்னா கல்கத்தாவில். ஸோ அது எங்கே பார்த்தோம்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு அதுவும் வந்தே மாதரமும் கல்கத்தாவில் தான் பாடினாங்க. தேசிய கீதம் இதுவும் கல்கத்தாவில் தான் பாடினாங்க. ஸோ ரெண்டுமே எது கேட்டாலும் நீங்கள் கல்கத்தா அடிச்சிருங்க. இங்கே வந்து தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது சிக்ஸ்த்து புக்கில் தேதி கொடுத்துருப்பாங்க. இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று என்பது சிக்ஸ்த்து புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க, பரவாயில்ல. அடுத்து மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு டேஷ் தலைமையில் நடைபெற்றது. இப்போ தான் மேலே பார்த்தோம், நான் சொன்னேன் மேலே பார்க்கல, சென்னையில் நட சொன்னேன், அதை கேட்டிருக்காங்க. பக்ருதீன் தியாப்ஜி முதல் முஸ்லீம் தலைவர். ஓகேவா? ஆப்ஷன் ஏல கார்பாங்க ஏஓ ஹியூம். இவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்திய தேசிய காங்கிரஸ் என்னது தொடங்கினவரே அவர் தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. தொடங்கியவர் அவர் தானே ஏஓ ஹியூம், இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐசிஎஸ் அதிகாரி. ஓகேவா? இவர் தான் தொடங்கினார். தொடங்கின நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய மக்கள் தெரியாமல் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஏன் தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நம்ம நாட்டு மக்கள்லாம் வந்து நம்ம சுதந்திரம் பெற்றே ஆகணும்னு பயங்கர ஒரு வெறியோடு இருந்துக்கிட்டு நிறையா போராட்டம் பண்ண சண்டை போடலாம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த ஏஓ ஹியூம் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயோ இவங்க ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுறாங்க, இவங்களுடைய சுதந்திரம் வந்து போராட்டம் வந்து வேகம் எடுக்குது, அந்த வேகத்தை குறைக்கணும்னா நம்ம என்னாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஓ ஹியூம் வந்து கொஞ்சம் தெளிவாக யோசித்து நாங்கள் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு கட்சியை ஆரம்பிங்க, அரசியல் ரீதியாக போங்கன்னு சொல்லி இவர் இப்படி பண்ணிடுவார். அதுக்கு முதல்ல நம்ம ஆரம்பித்து நிறையா போகிறோம். அந்த என்ன சொல்கிறது, சென்னை வாசிய சங்கம், தேசிய மகாஜன சபை, சென்னை மகாஜன சபை, அப்புறம் இந்த பம்பாய் கிழக்கிந்திய கழகம், இது மாதிரி இந்தியா போகிற நிறையா அமைப்பு தொடங்கி நல்லா போராடும் போது இவர் வந்து நிறையா மக்கள் வந்து நிறையா அமைப்பு தொடங்கிட்டாங்க. இதை தான் தொடுக்கணும் தடுக்கணும் அப்படின்றக்காண்டி இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தொடங்கலாம் சொல்லி இந்த மாதிரி சொல்லி இவர் தான் வந்து பண்ண வச்சிருப்பார் இந்த விஷயத்தை. ஓகே நண்பர்களே, இந்திய தேசிய சுதந்திரத்தோட தாகத்தை, அந்த சுதந்திரம் வேணும் அப்படின்னு நம்ம போகிறோம்ல, அந்த தாகத்தை குறைப்பதற்காகனே புக்கில் வேர்டு கொடுத்துருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் ஆரம்ப காலத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி தான் வந்து சரியானது, சாரி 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 எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கொஸ்டினை முழுசாக நானே வாசிக்காம விட்டேன் பார்த்தீங்களா. நீங்கள் நல்லா கொஸ்டினை வாசிக்கணும். ஸோ அதான் கொஸ்டினை தெளிவாக வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். நான் ஒரு அவசரத்தில் வாசிக்க மாட்டேன். அல்லன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி மட்டும்தான் தப்பு, மிச்சம் மூணும் சரி கொடுத்துருக்காங்க. ஆயிர பார்த்துடலாம். ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் துவங்கப்பட்டது. ஆமாம், சரி, கொஸ்டினில் பார்த்தோம். தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பது அது முக்கிய கொள்கையாகும். ம், இதுவும் சரி. ஆப்ஷன் சியை பாருங்களேன். அது சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது. சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து அவங்க விவாதிக்கல, நம்ம நாட்டு விடுதலைக்காக தான் அவங்க வந்து விவாதிச்சாங்க. ஓகேவா, அதனால அது தப்பு. அது ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் களம் உருவாக்க பாடுபட்டது. ஆமாம், நம்ம இந்தியா ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் களம் வரணும் அப்படின்றக்காண்டி அவங்க தான் பாடுபட்டாங்க. இந்தியா ஒரே நாடு அப்படிலாம் கொண்டு வந்தாங்க. இது நிறைய நன்மைகளுங்க. இவங்க தான் சுதந்திரத்துக்கு நிறையா இது பண்ணுது. ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் என்னன்னு கேட்குறாங்க. அலகாபாத். ஓகேவா, ஜவஹர்லால் நேரு பிறந்த ஊர் அலகாபாத். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அலகாபாத்தில் வந்து பிறப்பார். எங்கே இருக்குது அலகாபாத்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்குல்ல அலகாபாத், அங்கே தான் பிறந்திருக்காரு நேருவே. வந்தே மாதரம் என்ற தேசபக்த கோஷத்தை வழங்கியவர் மறுபடியும் கேட்டிருக்காங்க பாருங்க, பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. அவர் தானே வந்தே மாதரம். தேசிய இயக்கத்தை வலுப்பெறச் செய்தது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் டி, மதச்சார்பற்ற கருத்தியல். நம்ம தே ஐஎன்எம், அதாவது இந்திய தேசிய இயக்கம் இருக்குல்ல, அதை வந்து வலுப்பெற செய்தது என்னென்னா மதச்சார்பற்ற கருத்தியல் தான் சொல்கிறாங்க. நம்ம ஆட்டை நம்ம இந்த மதம் அந்த மதம் பார்த்து அவங்க அன்னைக்கு போராடி இருந்தாங்கன்னா க மத சண்டை தான் வந்திருக்குமே தவிர இது சுதந்திரம் கிடச்சிக்காது. எல்லா மதமும் ஒன்று சொல்லி தான் மொதல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் வந்து பாகிஸ்தான் பிரிஞ்சாங்க. அந்த மதம் ப்ராப்ளம் லைட்டாக வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் எத்தனை அம் நாற்பது அங்கிட்டு இருபது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கிட்டாங்க. அப்போ எல்லா மதமும் சமமாக தான் இருந்தாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முப்பத்தஞ்சு ப்ளஸ் தான் வந்துட்டு அந்த அதுக்கப்புறப்பட்ட ஆண்டுகளை தான் இந்து முஸ்லீம் அப்படின்னு ஒரு பிரிவினே வந்துச்சு தவிர்த்து அதுக்கு முதலாம் வந்து நல்லா தான் இருந்தாங்க. ஓகேவா, அப்பயுமே வந்து சில சில இதுதான் வந்து பிரிஞ்சாங்க. இல்லாட்டி நம்ம இன்னும் ஒற்றுமையாக தான் இருந்திருப்போம். ஓகேவா நண்பர்களே. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் முஸ்லீம் பிரசிடென்ட் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சையத் பக்ருதீன் தியாப்ஜி. சென்னை மாநாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார்ல எண்பத்தி ஏழில், மேலே சொல்லியாச்சு. வந்தே மாதரம் என துவங்கும் பாடலை எந்த ஆண்டு எந்த இடத்தில் தேசிய பாடலாக இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது? இப்போ அதே மேலே பார்த்தாச்சு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா, மேலே பார்த்தாச்சு. அடுத்து கல்கத்தாவில் நடைபெற்ற இரண்டாவது காங்கிரஸ் அமர்வில் கலந்து கொண்ட பிரதிநி பிரதிநிதிகளுக்கு தோட்டத்தில் விருந்து கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பலமுறை கேட்கப்பட்ட கேள்வி, டப்ரின் பிரபு. அவர் தான் வந்து தோட்டத்தில் வந்து விருந்து கொடுத்துருப்பாரு. என்ன விருந்து கொடுத்தாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா டீ விருந்து, அதாவது டீ தேநீர் குடிக்கிறோம் காலை தூங்கி வச்சோன்னே அந்த விருந்து கொடுத்துருப்பாரு. ஓகே நண்பர்களே, தேநீர் டீ நான் வச்சுக்கோங்க. என்ன கேட்டாங்கன்னா டப்ரின் பிரபு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா டப்பாவில் கொடுத்தாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டப்பாவில் தான் டீ குடிக்கிறோம், ஸோ டப்பாவில் கொடுத்தாரு அவர், அவ்வளோதான். விருந்து கொடுத்தாருனாலும் தேநீர் விருந்து கொடுத்தாலும் ஒன்று தான். அடுத்து ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் பற்றிய கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஆப்ஷன் ஏ சரியான விடை. அதாவது ஒன்று மட்டும்தான் உண்மையாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை, நான் மேலே சொன்னேன்னா அவர் இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை, அது உண்மை. மிச்சம் ரெண்டும் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் கொடுக்குறாங்க. அவர் சிறந்த பொருளாதார நிபுணர்லாம் கிடையாது, ஐசிஎஸ் அதிகாரி. அதாவது இப்போ ஐஏஎஸ் நம்ம சொல்கிறோம்ல, அது முதல் ஐசிஎஸ் எக்ஸாம் சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி வந்தவர் தான். ஓகேவா. அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் லாகூர் அமர்வின் தலைவர். இவரெல்லாம் லாகூர் அமர்வின் தலைவர் தாங்காங்க, ஸோ தப்பு இது. அடுத்து ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் காட்டு எது உண்மை? மறுபடியும் அதே கொஸ்டினை கேட்டிருக்காங்களா? ஓ, ரிப்பீட்டட் கொஸ்டினுங்க, ஸோ விட்டுடலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் டேஷ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா லக்னோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேம் கீழே பி கல்கத்தா. நான் மேலே கூட கல்கத்தா அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன், பட் இங்கே லக்னோன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சர்ச்சைக்குரிய கொஸ்டின் தாங்க. ஆனால் கல்கத்தா தான் உண்மையான விடை. கூகுளில் பார்த்தா கல்கத்தா தான் போட்டிருப்பாங்க. புக்லையுமே கல்கத்தா தான் மொதல் போட்டிருந்தாங்க ஓல்டு புக்கில். ஆனால் ஏன் இங்கே லக்னோ கொடுத்துருக்காங்கன்னு சரியாக தெரில. இந்த கொஸ்டினை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். கீழ்கண்டவைகளில் எது சுதேசி இயக்கத்தின் விளைவாக இந்திய தகவல் தொடர்பு துறையில் ஏற்படுத்தப்பட்ட தாக்கம் எனலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டி வட்டார மொழிகளின் செல்வாக்கு பெறுதல். ஆமாம், வட்டார மொழி செல்வாக்கு பெற்றுச்சு அப்படின்றது டென்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. வட்டார மொழி செல்வாக்கு பெற்றது மீன்ஸ் பத்திரிகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. மொதல் வந்து இந்தியா பூரா இப்போ எல்லாமே இங்கிலீஷில் அடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மக்கள் படிக்க தெரியும்? இல்லை ஹிந்தியில் பூரா அடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நியூஸை ஹிந்திக்காரங்க தான் ஹிந்தி பேசுகிற மக்கள் தான் பே படிப்பாங்க. நம்ம தமிழ் படிக்க எப்படி தெரியும்? அதனால் என்ன பண்ணாங்க திலகர் இங்கிலீஷில் ஒரு பத்திரிகைன்னு சொல்லிட்டோம், மராட்டியர், அவர் மராட்டியர் தானே, மராட்டியர் ஒரு பத்திரிகைன்னு சொல்லிட்டோம், அப்படி பத்திரிக்கை அடித்தார். அப் அவர் தான் அந்த உருவாக்குனதுன்னே சொல்லுவாங்க. அப்படி வந்து மாற்றி எல்லாருமே தமிழ் தமிழ் அப்புறமேட்டுக்கு தமிழில் பத்திரிக்கை வந்துச்சு, ஹிந்தியில் பத்திரிக்கை வந்துச்சு, தெலுங்கில் பத்திரிக்கை, தனித்தனியாக நிறைய பத்திரிகைகள் வந்து வந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. கூற்று ஏ கூற்றுக்காரணம் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வரையிலான காலம் பாகிஸ்தான் இயக்கம் ஒன்று சேர்ந்து வந்த தருணமாகும். ஆமாம், முப்பத்தேழு டு நாற்பத்தேழில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தாங்கன்னா சேர்ந்து வந்த தருணம், முப்பத்தேழு நாற்பத்தேழு சேர்ந்து வந்த தருணமா? சரி பார்க்கலாம். முஸ்லீம் லீக்குக்கும் மக்கள் ஆதரவை பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கே நாற்பத்தேழு வரைக்கும் நம்மளும் இந்தியா, அதான் என்ன சொல்கிறது, பாகிஸ்தான் இயக்கம் வந்து ஒன்று சேர்ந்து வந்த தருணம் தான். முஸ்லீம் லீக்கும் ஆதரவு பெற்றதாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம நாடே தனியாக பிரிஞ்சிச்சு. அடுத்து காரணம், நவீன பாகிஸ்தானில் அரசியல் மற்றும் மத கருத்துக்கள் ஒன்றிணைந்து இருந்துச்சு. ஆமாம் இருந்துச்சு. ஸோ அது ரெண்டுமே இருந்துச்சு. ஆனால் இதுக்கு என்ன விடைன்னு பார்த்தோம்னா டி, ஏ மற்றும் ஆர் சரி, ரெண்டுமே சரிதாங்க. ஆனால் சரியான விளக்கம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க நாட்டு அவங்க ஒன்றுமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஏதோ ப்ராப்ளம், அப்போ என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும். அதனால் வந்துட்டு நம்ம மேலே மிஸ்டேக்கோ அவங்க மேலே மிஸ்டேக்கோ ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம நாடு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதாங்க. ஆனால் புக்கில் என்ன ரீசன் போட்டிருக்காங்கன்னா, நம்ம முகமது அலி ஜின்னா வந்து இந்த அந்த இடஒதுக்கீடு கேட்டிருப்பார்ல, முஸ்லீம்களுக்கு மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு கேட்டார், அதை வந்து நம்ம காங்கிரஸ் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஜின்னா வந்து அப்போ இந்த இருபது அம்ச திட்டம் கொண்டு வந்திருப்பார் முத, அதையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க காங்கிரஸ். அப்புறம் மூணு மத்திய சபையில் வந்து மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு கேட்டிருப்பார், அதையும் வந்து காங்கிரஸ் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்த காரணங்களால தான் வந்துட்டு இந்து முஸ்லீம் ஒற்றுமை என பாராட்டப்பட்ட ஜின்னா சரி இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கலாம்னே, சரி என்ன பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மன மைண்ட் தாட்டுக்கு வருவார். அதுக்கு முன்னாடி நிறைய ஒரு ரெண்டு மூணு மக்கள் சொல்லுவாங்க. பட் இவர் வந்தது இந்த ரீசன் புக்கு டென்த்து புக்கில் கொடுத்த ரீசனாக நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின், ஆ பின்வரும் கூற்றுகளில் லோ கோகலேயே பற்றிய தவறான கூற்றுகள் எது எவை? கொஸ்டின் தெளிவாசினும் தவறான கூற்றுகள் வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி மூணு மற்றும் நாலு தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்றும் ரெண்டும் சரி போல். அதை முதல்ல ரீட் பண்ணிட்டுருவோமா? அரசியலில் இவர் ஒரு மிதவாதி, ஆனால் சமூக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் தீவிரமானவர். ஆமாம், கோபாலகிருஷ்ண கோகலே யார்? நம்ம காந்தியுடைய அரசியல் குருவே இந்த கோபாலகிருஷ்ண கோகலே. இந்த கோபாலகிருஷ்ண கோகலேயோட அரசியல் குரு யாருன்னா எம்ஜி ரானடே, மகாதேவ் கோவிந்த ரானடே அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு மிதவாத மிதவாத காங்கிரஸ் தான் தலைவர் தலைவராக கூட இருந்திருப்பார். ஆனால் சமூக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து ஒரு சங்கம் ஏற்படுத்தி, ஊழியர் சங்கம், பணியாளர் சங்கம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அறிமுகப்படுத்தியிருப்பார். இவருடைய அமைப்பில் தான் காந்தியடிகள் வந்து இருந்திருப்பார். அப்புறம் காந்தி தாத்தா வந்து இருந்திருப்பார். அப்போ தான் வந்து விவசாயி அந்த கேத சத்தியாகிரகம், அகமதாபாத் சத்தியாகிரகம், இதெல்லாம் சப்ரா சத்தியாகிரகம் வரும் பார்த்தீங்களா? இந்த அமைப்பில் இருந்து தான் காந்தி தாத்தா வந்து போராட்டம் பண்ணியிருப்பார். இதெல்லாம் வந்து டுவெல்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து கேட்டிருப்பாங்க இந்த அமைப்பில் இந்த அமைப்பில் இருந்தவர் தான் காந்தியடிகள். அப்புறம் தான் போராட்டத்துக்கு போனவர். ஓகேவா நண்பர்களே? அடுத்து இவர் ஒரே நேரத்தில் அரசியல் முன்னேற்றத்தையும் சமூக சீர்திருத்தத்தையும், ஆமாம், அரசியல்லேயும் நம்ம முன்னேறணுங்க. அரசியல் முன்னேறினா மட்டும் பத்தாது, சமூகமும் நல்லா சீர்திருத்தணும்ல, அந்த ரெண்டுமே விரும்பினவர். ஸோ ஒன்றும் ரெண்டும் சரிதான். இவரை பற்றி ஒரு பாக்ஸ்லையுமே டுவெல்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க கோவலை பற்றி. அந்த பாக்ஸில் அது இருக்கும், படித்தவங்களுக்கு கொஞ்சம் தெரியும், பார்த்துக்கோங்க. படிக்காதவங்க போய் பாருங்கள். நான் டுவெல்த்து புக்கும் சொல்லிட்டேன், அது நம்மள எந்த பாட்டு லெசன் சரியாக தெரில. மூணு நாள் தப்புன்னு கொடுத்துருக்காங்க. இவர் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்காவின் செயலற்ற எதிர்ப்பை எதிர்த்தவர் கிடையாது. செயலற்ற எதிர்ப்பை இது தப்புன்னு கொடுத்துருக்காங்க. இவர் மேற்கத்திய நாகரிகத்திற்கு எதிரானவர், அதுவும் தப்பான். ஓகே. இந்தியாவில் மாக்னா கார்ட்டா என மிதவாதிகளால் வரவேற்கப்பட்ட ஒன்று எதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பிரகடனம்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் மாக்னா கார்டா என மிதவாதிகளால் வரவேற்கப்பட்ட ஒன்று எதுன்னு கேட்டாங்கன்னா ஆகஸ்ட் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆகஸ்ட் அறிக்கைன்னு கூட சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இதுதான் இந்தியா மாக்னா கார்ட்டாவை ஏற்றுக்கிட்டாங்களாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், மிதவாதிகளுக்கு தீவிரவாதிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு வளர முக்கிய காரணமாக இருந்த வைஸ்ராய் யாருங்கன்னா கர்ஷன் பிரபு தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் தான் இந்த வங்க பிரிவினைக்கு காரணமாக இருந்திருப்பார். வங்காளத்தை பிரிக்கணும்னு இருப்பார், அஸ் அப்புறம் அசாமிய வங்காளம் பிரிக்கணும்னுவார். முஸ்லீம்கள் வந்து அங்கே சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க, நிறையா இதாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் சொல்லி அதை பிரித்தவரே இவர் தான். பிரித்து விட்டுட்டு மிதவாதிகள் தீவிர சண்டையை மூட்டி விட்டுருப்பார். ஸோ இவர் தான் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுவார். டென்த்து புக்லேயும் கொடுத்துருப்பாங்க, டுவெல்த்து புக்லேயும் கர்ஷன் பிரபு பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதனால தான் வந்து இவங்க சரி வங்காளத்தை பிரிக்கவா பிரிக்க வேணாமா சொல்லி மிதவாதிகளும் தீவிரவாதி சண்டை வந்து இவங்க போராட்டம் சரியில்லை, பிரிக்க விட்டாங்க மிதவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள் வந்து வெளியே வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் சண்டைலாம் நடக்கும். இயற்கை பொருள்கள் இயங்கிக் கொண்டிருப்பது போலவே மனித வரலாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என கூறும் வாதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரலாற்று பொருள் முதல் வாதம். இது வந்து குரூப் டூவில் தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, குரூப் டூவில் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தா எஸ்எஸ்எல்சின்னு பாங்க போட்டிருக்கு பாருங்க. எஸ்எஸ்எல்சி குரூப் இஓ எக்ஸாமு இல்லாட்டி குரூப் ஃபோர் ரெண்டில் ஏதோ ஒரு எக்ஸாம் கேட்டாங்க. ஆனால் டென்த்து ஸ்டாண்டர்ட் தரம் தான். ஸோ அதனால தான் வந்து ரெண்டோட சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. வரலாற்று பொருள் முதல் வாதம், இயற்கை பொருள்கள் இயங்கிக் கொண்டிருப்பது போலவே மனித வரலாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என கூறும் வாதம் வரலாற்று பொருள் முதல் வாதம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது எவை சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்கு தளமாக உருவெடுத்தது? தீவிர தேசியவாதி என்னது?
ஆப்ஷன் டி வந்து விடை கொடுத்துருக்காங்க. உருவெடுத்தன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானது. பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரம், தூத்துக்குடி. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா பஞ்சாபில் லாலா லஜபதி ராய், வங் வங்காளத்தில் யார்? வங்காளத்தில் பிபின் சந்திரபால், மகாராஷ்டிரத்தில் நம்ம திலகர், பாலகங்காதர திலகர். இவங்க மூணு பேரும். தூத்துக்குடியில் யார்? வ உ சி சுதந்திரம் இல்லை ப்ளஸ் சுப்பிரமணிய சிவா. வ உ சி தான் மெயின், சுப்பிரமணிய சிவாவும் கூட இருப்பார். ஸோ இந்த நாலுமே வந்து எடுத்தது. நம்ம எல்லாரும் ஆப்ஷன் பாருங்களேன், மூணுமே சரி, ஒன்று ரெண்டு மூணு சரின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாலு அப்படின்னா அனைத்தும் சரி, அதான் விடை. ஈஸியாகவே அடிச்சிருக்கலாம் இந்த கொஷினை. அடுத்து என்னங்க இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்காங்க. பின்வரும் பத்தியை படித்து பின்வரும் வினாவிற்கு பதிலளிக்கவும். இந்த பகுதிக்கான உங்கள் பதில் பத்தியின் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தானா? ம் ஆன்சர் டி கப்பல் கட்டும் பரம்பரை தமிழர்களின் அறிவை மீட்டெடுக்கும் நேவிகேஷன் வந்து. ஓ சரி, டக்குன்னு படிச்சிடலாங்க. சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தின் உருவாக்கம் சுதந்திர இயக்கத்தின் வரலாற்றில் ஒரு அற்புதமான வளர்ச்சியை குறித்தது. தமிழர்கள் கப்பல் கட்டும் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் ஆர்வத்தில் மக்களுக்கு கப்பல் கட்டுவதில் நடைமுறை பயிற்சி அளிக்கவும், கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷ் ஏகபோகத்திற்கு சவால் விடுவதில் உறுதியாகவும் வ உ சிதம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சியாவில் ஒரு நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்குவதற்கான தனது முடிவை அறிவித்தார். பின்வருவற்றுள் எது பத்தியின் சிறப்பாக குறிப்பிடும்னா ஆப்ஷன் டி கப்பல் கட்டும் பாரம்பரியத்தில் தமிழர்களின் அறிவை மீட்டெடுப்பது நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்கியது நோக்கம். ஓகேவா? ஆப்ஷன் டி சரியான விடை. இது வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய குரூப் ஒன் எக்ஸாம்லாம் கேட்கல, குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்வி தான் இந்த கேள்வி. ஓகேவா நண்பர்களே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது குரூப் ஃபோரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது குரூப் ஃபோரோ, குரூப் ஃபோரில் தான் இந்த கேள்வி கேட்டாங்க. ஓகேவா? ஸோ பெரிய பத்தியாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் டி இதுக்கு சரியான விடை. கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகராக மாற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. நம்ம முதல்ல நம்ம இந்தியாவோட தலைநகரமாக கல்கத்தா தான் இருந்திருக்கும். ஏன்னா அங்கே தான் ஃபஸ்ட்டு வங்காள அந்த ராபர்ட் கிளைவு இந்த மாதிரிக்கு வங்காளத்தில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஆங்கிலேயர் வந்து வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து டெல்லியை மாற்றிருப்பாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் டெல்லியை வந்து மாற்றிருப்பாங்க. அடுத்து இன்னும் எத்தனை பக்கம் இருக்குது? நிறையா பக்கம் இருக்கா? சரி, அடுத்து இந்த ஒரு கொஸ்டினோட முடிச்சுக்கலாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து இன்னும் போகலாம். ஏன்னா நிறைய கொஸ்டின் நான் சொன்னேன் ஆல்ரெடி ரெண்டு மூணு பாட்டுன்னு. ஸோ டக்குன்னு முடிச்சுக்கலாம் நீ, அதனால தான். பின்வரும் கூற்றுகளை காண்க என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு விடை வந்து ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணுமே சரியானது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ரெண்டு மூணையும் ஒன்ஸ் பார்த்துக்கலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். ஆமாம், வங்க பிரிவினை தானே ஆங்கிலேயர் பிரித்தாளும் மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா முஸ்லீம்ஸ் வந்து வங்காளத்தில் கட்டுறோம்னு சொல்லி பிரிப்பாங்களே வங்க பிரிவு, அதான் வங்க பிரிவினையை முஸ்லீம்ஸை பிரிப்பாங்க. முஸ்லீம்ங்க ஒற்றுமையாக இருப்பாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு இதை தோன் இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க, இவங்க பிரிப்பாங்க, நம்ம மக்கள் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. என்னடா அவங்க நம்மளை பிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்து முஸ்லீம் ரொம்ப ஒற்றுமையாக தான் ஆவாங்க அந்த டயத்தில். ஓகேவா நண்பர்களே? ஸோ அதை பிரிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் ஆங்கிலேயர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். ஆமாம், எங்கே அழைப்பு விடுத்தார்னா கொல்கத்தா மாநாட்டில் வந்து பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும், ஏன் இந்த கல்கத்தா பிரிக்கிறக்க என்னடா நீ இப்படி எங்களை பிரிக்கிற வங்காளத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பிரிக்கிறான்னு சொல்லிட்டு இவர் வந்து விட்டுருப்பார், பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டுருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்து முறையான அறிவிப்பும் வழங்கிடுவாங்க. ஓகேவா நண்பர்களே? ஸோ மூணுமே சரியான கூட்டம் தான். டுவெல்த்து புக்லேயே வந்து ரெண்டாவது லெசன் தீவிரவாதம் சுதேசி இயக்கம்னு ஒரு பாடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாடத்தில் வந்து இந்த மூணு லைனுமே வரிசையாக இருக்கும். ஸோ அந்த லைனை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தாச்சு. இதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம விளக்கங்களோடு சொல்கிறோம். ஸோ ஐஎன்எம் வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு சப்ஜெக்ட், நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஆர்வமாக பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும் கொஸ்டின்ஸ் பூரா. நிறையா கதைகள் தெரிஞ்சுக்கலாம், நம்ம சொந்தம் கிடச்ச கதை, அது இல்லாமல் நிறைய கேள்விகளும் கேட்கக்கூடிய ஒரு டாபிக், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோ அடுத்த பார்ட்டில் மிச்ச கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் முடிக்க ட்ரை பண்ணுவோம். அதுக்காக அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஓகேவா நண்பர்களே? ஸோ இந்த ஸ்பாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தமிழ், ஹிஸ்ட்ரி எல்லாமே, பொருளாதாரம் எல்லாமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ ஐஎன்எம்மும் போட்டுட்ருக்கோம். இனி நிறையா பார்ட்ஸ் போடுவோம். ஷார்ட்ஸ்லேயுமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறையா பார்க்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது நான் வட்டவட்டா சொல்கிறேன், வேறு ஏதாவது வீடியோ வேணும் எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுறது நல்லாயிருக்கு, இந்த இது இல்லாட்டி வேகமாக சொல்கிறேன்னா வேகமாக சொல்கிறீங்க, இல்லை மெதுவாக சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று உங்களுக்கு குறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஓகே பண்ணிட்டு அதை திருத்திக்கலாம் அப்படின்றேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், அதை அப்லோட் பண்ணிடலாம் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி.